சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும், ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவியிருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஓர் எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், மாநிலங்களவை உறுப்பினர் இசைஞானி இளையராஜா, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் narendramodi புதுதில்லி புறப்பட்டுச் சென்றார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றிக்கு தடையற்ற தளவாட மேலாண்மை முக்கிய பங்கு வகித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வதோதராவில் உள்ள கதிசக்தி விஸ்வ வித்யாலயா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி மூலம் பங்கேற்று உரையாற்றிய அவர், தளவாட மேலாண்மை என்பது பொருட்களை உரிய நேரத்தில் கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் வெற்றிக்கும் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தளவாட மேலாண்மை முக்கிய அங்கம் வகிப்பதாகவும், உற்பத்தியாளர்களிடமிருந்து பொருட்களை நுகர்வோருக்கு கொண்டு செல்வதில் முக்கிய தூணாக தளவாட மேலாண்மை விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தளவாட மேலாண்மை தடுப்பூசிகளையும் ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் கொண்டு செல்வதில் முக்கிய பங்காற்றியதாகவும், மருத்துவ குழுக்கள் உரிய நேரத்தில் சென்றடைய மிகவும் உதவிகரமாக இருந்தது என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்தியில் ஆளும் பாஜக அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்கட்டமைப்பு திட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். புவி கண்காணிப்புக்காக நாசாவுடன் இணைந்து உருவாக்கிய செயற்கைக்கோளை இஸ்ரோ வருகிற முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்த உள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கலாம் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் சார்பில் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று உரையாற்றிய அவர், ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாறு ராக்கெட் வரிசையில் இது பதினெட்டாவது ராக்கெட் என்றார். இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தற்போது ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த செயற்கைக்கோள் நிலநடுக்கம், புயல், பெருமழை உள்ளிட்ட பேரிடர்கள் குறித்து துல்லியமான தகவல்களை தரும் என்று தெரிவித்தார்.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் ஒரு நதியில் படகு கவிழ்ந்த விபத்தில் இருபத்தி ஐந்து பயணிகள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அந்நாட்டின் நைஜர் மாகாணம் முன்யா என்ற இடத்தில் நிகழ்ந்தது. நைஜீரியாவில் போக்குவரத்திற்கு ஆறுகள் மற்றும் ஏரிகள் பயன்பட்டு வருகின்றன. மழைக்காலங்களில் ஆறு மற்றும் ஏரிகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் நிகழ்கின்றன. அந்த வகையில் இன்று நிகழ்ந்த படகு விபத்தில் ஒரு டஜனுக்கும் மேற்பட்டோர் மாயமாகி விட்டதாகவும் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் நைஜீரியா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கு ஆப்பிரிக்க நாடான மொரோக்காவிலிருந்து மேற்கு ஐரோப்பிய நாடான ஸ்பெயினுக்குள் நுழைய கடலில் நீந்தி ஆபத்தான பயணம் மேற்கொண்ட எண்பத்து நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். வாழ்வாதாரம் தேடி ஆப்பிரிக்க நாட்டினர் பலர் அகதிகளாக வளமிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு அகதிகளாக நுழைந்து வருகின்றனர். அந்த வகையில் மொராக்கோவிலிருந்து ரப்பர் படகு மூலம் ஐம்பத்து நான்கு சிறுவர்கள் உட்பட எண்பத்து நான்கு பேர் கடலில் நீந்தியபடி ஸ்பெயினின் சியூட்டா நகருக்குள் நுழைய முயன்றனர். கடலில் ஆபத்தான முறையில் நீந்தி சென்ற இவர்களை ஸ்பெயின் கடற்படையினர் பத்திரமாக மீட்டனர். இவர்களுக்கு உணவு, உடை, தங்கும் வசதி செய்து கொடுத்த ஸ்பெயின் அதிகாரிகள் மீண்டும் மொரோக்காவுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் புதிய சாதனை படைத்துள்ளார். நடப்பு இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் சுப்மன் கில் விளையாடி வருகிறார். நான்காவது டெஸ்ட் போட்டியின் கடைசி நாளில் சுப்மன் கில் நூற்று மூன்று ரன் அடித்து அசத்தினார். இந்த தொடரில் சுப்மன் கில் எழுநூறு ரன்களை கடந்துள்ளார். இதன் மூலம் ஒரு டெஸ்ட் தொடரில் எழுநூறு ரன்கள் அடித்த இந்திய வீரர்களின் மாபெரும் சாதனை பட்டியலில் இவர் மூன்றாவது இடம் வகிக்கிறார். ஏற்கனவே கவாஸ்கர் இரண்டு முறையும் ஜெய்ஸ்வாலும் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளனர்.